தேனி மாவட்டத்தில் உள்ள 5 ரோட்டரி சங்கங்கள் இணைந்து மதுரை சாலை பங்களாமேடு திடலில் 6ஆம் தேதி காலை 10 மணி முதல் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் முகாம் நடத்தினர். தேனி மதுரை சாலை பங்களாமேட்டில் தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் தேனி சென்ட்ரல் ஜெம்ஸ், ஸ்டார்ஸ், சங்கமம் மற்றும் உசிலம்பட்டி உள்ளிட்ட 5 ரோட்டரி சங்கங்கள் இணைந்து மார்பக புற்றுநோய் கண்டறிதல் முகாம் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு 5 ரோட்டரி சங்க தலைவர்கள் தலைமை வகித்தனர். தேனி உட்கோட்ட துணைக்காவல் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், இலவச மாமோகிராம் முகாம் மூலம் பொதுமக்கள் மத்தியில் மேலும் அதிக அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பேசினார். புற்றுநோய் அறிகுறிகள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் சுய பரிசோதனை பிரசுரங்கள் தேனி KSK மருத்துவமனை மருத்துவர் கல்பனா தேவி மற்றும் மருத்துவர்கள் விநியோகித்தனர். முகாமின் இயக்குனர் ரோட்டரி மாவட்ட 3000 தலைவர் மருத்துவர் கல்பனா தேவி புற்றுநோய் தடுப்பு மற்றும் ஆரம்ப நோய் அறிகுறிகள் மற்றும் புற்றுநோய் வராமல் தடுப்பது முக்கியமானது என்று எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி மாவட்ட செயலாளர்கள் சண்முகவேல், ராஜேந்திரன், சங்கிலிக்காளை மற்றும் சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.